அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களும் தலைவர் பிரபாகரன் அவர்களும் சந்தித்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் என்பது போலியானது. அதை என்னோட கையால் நானே எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சங்ககிரி ராஜ்குமார் என்கிற ஒரு இயக்குனர் பொதுவெளியில் வந்து அதை இன்னைக்கு ஒரு பெரிய விவாதமாக மாற்றி இருக்கிறார். யார் இந்த சங்ககிரி ராஜ்குமார்? இத்தனை நாட்களாக எங்கே இருந்தார்? இன்னைக்கு திடீர்னு வெளியே வருவதற்கு காரணம் என்ன? உண்மையிலே அண்ணன் சீமான் அவர்களும் தலைவர் அவர்களும் சந்தித்து கொண்டார்களா இல்லையா? இதுல உண்மை என்ன, இதுல பொய் என்ன? அதை பற்றி தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். 2008ஆம் ஆண்டு அண்ணன் சீமான் அவர்கள் இங்கிருந்து ஈழத்திற்கு பயணம் மேற்கொள்கிறாங்க. இந்த பயணத்தை ஒருங்கிணைத்தது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இன்னைக்கு அண்ணன் சீமான் மீது அவதூறுகளையும் விமர்சனங்களையும் கட்டுக்கடங்காமல் அள்ளி வீசக்கூடிய இந்த கருஞ்சட்டை கூட்டங்கள் தான். கொளத்தூர் மணி அவர்களுக்கும் சுபவீர பாண்டியன் அவர்களுக்கும் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் இன்னும் எண்ணற்ற அந்த இயக்கத்தில் பயணித்து கொண்டு இருந்த அண்ணன் சீமானோடு நெருங்கிய உறவோடு இருந்த பல தோழர்களுக்கும் பல உறவுகளுக்கும் நன்கு தெரியும் அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்திற்கு பயணம் மேற்கொண்டு தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்தது. எப்படி அண்ணன் சீமான் அவர்களை தலைவர் பிரபாகரன் அழைப்பு விடுகிறார் என்றால், திராவிட இயக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போதே தமிழீழ விடுதலைக்காக தமிழ் உணர்வோடு அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் பேசுவதை தலைவர் பிரபாகரன் பார்க்கிறார். இயக்குனர் பாரதி ராஜா முதற்கொண்டு அதை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. ஊப்பிகளுக்கு ஒருவேளை சந்தேகம் இருந்துச்சுன்னா, ஏன்னா ஊப்பினாவே அவன் வந்து சந்தேகப்படுறவன் தான், 200 ரூபா கொடுத்தா மட்டும்தான் நம்புவான், அது வரைக்கும் எதுவும் நம்ப மாட்டான். அப்படிப்பட்ட ஊப்பிகளுக்கு பாரதி ராஜா சீமானை பற்றி பேசிய காணொலின்னு சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய வரும், அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அன்று அண்ணன் சீமான் அவர்களை தலைவர் பிரபாகரன் அவர்கள் சந்திக்க விரும்பியதனால் திமுகங்கிற ஆட்சியில் ஆதரவோடு இருந்தாலும் அந்த கட்சிக்கே தெரியாமல் இங்கிருந்து ஈழத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் பயணம் மேற்கொள்கிறாங்க. அங்கு தலைவரோட சந்திப்பு நடக்கிறது, அரசியல் சார்ந்த உரையாடல்கள் நிறையா பேசப்படுகிறது. அங்கு பல போராளிகளோடு அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துரையாடல் இருக்கிறது. அங்கு உள்ள மக்களோடு நிறையா கலந்துரையாடல் அண்ணன் சீமானால் ஏற்படுத்தப்படுகிறது, படப்பிடிப்பு நடக்கிறது. இது போன்ற விடயங்கள் இன்றளவும் சமூக வலைதளத்தில் அதற்கான ஆதாரத்தோடு புகைப்படங்கள் இருக்கிறது. ஆனால் தலைவர் அவர்களோடு சந்தித்த புகைப்படம் என்பது ஒரு 7 புகைப்படம் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அந்த புகைப்படம் தான் சங்ககிரி ராஜ்குமார் என்பவர் நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன், என் கையால் தான் நான் கொடுத்தேன், என்கிட்ட தான் வந்து கேட்டார் அப்படின்னு சங்ககிரி ராஜ்குமார் தன்னோட வாயால் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். இப்போ உண்மையிலேயே அதை பார்த்தது யாரு, அங்கு நடந்தது என்ன என்கிற விடயமெல்லாம் இன்னைக்கு வெளிவர தொடங்கி இருக்கிறது. தலைவர் அவர்களே அண்ணன் சீமான் அவர்கள் சந்தித்தது உண்மை. அந்த புகைப்படம் எடுத்தது நிதர்சனம் புகைப்பட பிரிவு நிக்கான் என்கிற கேமரா மூலியமா அந்த படம்ங்கிறது பதியப்பட்டு இருக்கிறது. 2008ஆம் ஆண்டு இரவு நேரத்தில் அந்த புகைப்படம்ங்கிறது பதிவு செய்யப்பட்டு இருப்பதாக அதன் மூலியமாக நமக்கு தெரிய வருது. அங்கு இருந்த பல போராளிகள், பொட்டு அம்மான் உட்பட, தமிழேந்தி உட்பட, சேரலாதன் உட்பட, சூசை உட்பட, நடேசன் அவர்கள் உட்பட இன்னும் ஏராளமான போராளிகள் சீமான் அவர்களோடு உரையாடி அந்த சந்திப்புங்கிறது நிறைவடைந்து அங்கிருந்து தமிழ்நாட்டிற்கு பயணம் திரும்ப மேற்கொள்கிறாங்க அண்ணன் சீமான். அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ஈழப்போருங்கிறது உச்சகட்டமாகிறது, ஈழத்திற்கு எதிராக திராவிட இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து நிற்கிறது பின்னால் அதை தெரிந்துவிட்ட பிறகு ஈழத்திற்கு துரோகம் இழைத்தது இந்த திராவிட அரசியல் தான். அப்போ நம்மளுடைய அரசியலை நம்ம மாற்றி அமைக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு இயக்கத்தை புதிதாக கட்டமைக்கிறார். அந்த கட்சிக்கு தலைவர் பிரபாகரனை தலைவராக முன்னிறுத்துகிறார். தலைவர் பிரபாகரனோட வழி நின்று நான் அரசியலை முன்னெடுப்பேன்னு 15 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஒரு சமரசமற்ற ஒரு சண்டை செய்யக்கூடிய ஒரு சுத்த வீரனாக அண்ணன் சீமான் காட்சி அளித்துக் கொண்டு இருக்கிறார்.
இப்போ 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிவந்த போது அந்த புகைப்படத்திற்கு என்ன விமர்சனம் வைக்கப்பட்டதோ அதே விமர்சனம் 15 ஆண்டுகளுக்கு பிறகு வேறு ஒருவரால் விமர்சனம் வைக்கப்படுகிறது. இவ்வளவுதான். அந்த ஒற்றை படம் இவர்களை என்னென்ன பாடுபடுத்துகிறது என்பதை பார்க்கக்கூடிய மக்கள் நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். 2008ஆம் ஆண்டு ஈழத்திற்கு பயணம் செய்த அண்ணன் சீமான் அவர்கள் சீருடையோடு எடுத்த புகைப்படம், துப்பாக்கியோடு எடுத்த புகைப்படம், இன்னும் முன்னாள் போராளிகளோடு எடுத்த புகைப்படம் அனைத்தும் இருக்குது. ஆனால் வெளியிட முடியாது. இந்த உண்மையை தெரிந்து கொண்ட அந்த திராவிட திருவாளர்கள் இன்னைக்கு ஒருத்தவன் அடிக்க மாட்டான்னு தெரிஞ்சு அடிக்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அதை தான் இங்கே நடக்குது. நம்ம வெளியிட முடியாது, வெளியிட மாட்டோம், வெளியிட்டால் அது நம்மை விட இன்னும் பலருக்கும் அது ஒரு சிக்கலை உருவாக்கும் என்பதனால அதை வந்து பாதுகாத்து பல பேரும் அதை வந்து பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறதா அண்ணன் சீமான் அவர்களே பல நேரங்களில் அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதை தெரிஞ்சு கொண்ட அந்த திராவிட திருட்டு கூட்டம் என்ன பண்ணுது, சீமான் சந்திக்கலை, அந்த புகைப்படத்தை என் கையால் நான் தாங்க எடிட் பண்ணி கொடுத்தேன். ஒரே ஒரு விடயம்தான், 60 வருடமாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த திராவிட திருவாளர்கள் அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துவதற்கு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி கையில் எடுத்த அந்த விமர்சனத்தை மீண்டும் அதே விமர்சனத்தை எடுத்துக்கொண்டு வந்து அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தி விடலாம், அவதூற பரப்பி விடலாம், இதனால் ஒரு சலசலப்பை உருவாக்கி விடலாம் என்று நம்புகிறார்கள். பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய பலவீனம் அடைந்து இருக்கிறாளுங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது அல்லவா? இன்னும் ஒரு முக்கியமான விடயம், அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துவதற்கு 60 வருடமாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் இதை கூட செய்யலை அப்படின்னா பிறகு அவர்கள் அதிகாரத்தில் இருந்து என்ன பண்ண போறாங்க? அண்ணன் சீமானை நேருக்கு நேராக நின்று வீழ்த்துவதற்கு தத்துவமோ கருத்தியலோ எதுவும் கிடையாது. அண்ணன் சீமானை மேடை போட்டு கருத்தியல் ரீதியாக பேசுவதற்கு அவர்களிடம் நல்ல வார்த்தை பேசுறதுக்கும் நல்ல கருத்துக்களை பேசுறதுக்கு நட்சத்திர பேச்சாளர்களும் கிடையாது. அப்போ எப்படி தான் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவீங்க? என்னதான் பண்ண முடியும்? இதில் ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு கேள்வி வைக்கிறாங்க. தலைவர் பிரபாகரனோடு தமிழ்நாட்டிலேருந்து எத்தனையோ தலைவர்கள் சந்திச்சிருக்காங்க, எல்லாருமே பொதுவெளியில தான் சந்திச்ச மாதிரி இருக்கும். அதனால் சீமான் மட்டும் ஒரு ஸ்டூடியோக்குள்ளே நின்று சந்திக்கிறாரு அப்படின்னு. எல்லா விடுதலை போராட்டங்களையும் நீங்கள் உலக அளவில் எடுத்து பார்த்தாலும் அந்த விடுதலை போராட்டத்தினுடைய தலைவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அது எல்லா இடத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விடயம். அன்றைய நேரத்தில் அது நிதர்சனம் புகைப்பட பிரிவினால் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அப்போ உண்மையிலேயே அங்கே வந்து படம் எடுப்பதற்கு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இடமா கூட இருக்கலாம். அது என்னங்கிற முழு விவரங்கிறது சொல்வதற்கான ஆட்கள் இருந்தாலும் அதை இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க. அது தெரியாதுங்கிற நம்பிக்கையில தானே நீங்கள் இவ்வளோ உருட்டு உருட்டுறீங்க. அதனால தானே இவ்வளவு நெருக்கடி கொடுக்கும் விதமாக இந்த அவதூறை வந்து பரப்புறீங்க. இவ்வளவு ஆதாரங்கள் கொடுத்தும் நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படிங்கிற போது தமிழன் செந்திநாதன் அவர்களும் ஆதாரம் கொடுக்குறாங்க. நான் கடந்த முறை வெளிநாட்டிற்கு பயணம் செய்திருக்கும் போது அங்கே பாலா மாஸ்டர் அவர்களை வந்து நான் சந்தித்தேன். அதான் பாலா மாஸ்டருங்கிறவங்க தமிழீழ வைப்பகத்துடைய பொறுப்பாளராக இருந்திருக்கிறார். அவருக்கு முழுமையாக அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். தலைவர் பிரபாகரனும் சீமான் அவர்களும் சந்தித்திருக்கிறாங்க. நிறைய புகைப்படங்கள் இருக்கிறது. பாதுகாப்பு நலன் கருதி அதை வந்து பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டது. அதை வந்து ஒப்படைக்கலை சீமான் அவர்களிடம். அது இன்னும் பத்திரமாகத்தான் இருக்கிறது என்பதை அனைத்தும் தலைவரோடு இருந்த எல்லா போராளிகளும் அதை வந்து ஒத்துக்கொள்கிறாங்க. அந்த புகைப்படத்தையும் சொல்கிறாங்க. அண்ணன் சீமானை புகைப்படம் யார் எடுத்தாருங்கிறத புகைப்படத்தையும் தமிழன் செந்தில்நாதன் அவர்கள் சமூக வலைதளத்தில் விட்டாச்சு. அப்பவும் நம்ப மாட்டோம். வேற எப்போ தாண்டா நம்புவீங்க? ஆனால் உங்களுக்கு என்ன தாண்டா பிரச்சனை? எதுவுமே நம்புறது கிடையாது வாழ்க்கையில். ஆபிரகாம் லிங்கன் சொல்றாரு, எல்லோரையும் நம்புவது ஆபத்தானது, யாரையும் நம்பாமல் இருப்பது அதை விட ஆபத்தானதுன்னு. இன்னைக்கு திராவிட திருட்டு கூட்டம்ங்கிறது அப்படிதான். இறுதியில் நம்ம என்ன ஆதாரம் கொடுத்தாலும் நான் நம்பவே மாட்டேன்னு வந்து நிற்கக்கூடிய இவர்கள் அறியாமையில் அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது நமக்கு வெளிப்படையாக தெரியும். எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு பதில் என்ன அப்படின்னா, திமுகவிற்கோ திராவிடர் கழகங்களுக்கோ நன்கு தெரியும் அண்ணன் சீமான் அவர்கள் பயணம் மேற்கொண்டது, சந்திப்பு நடந்தது, புகைப்படம் அனைத்தும் உண்மைன்னு. சம்மந்தமே இல்லாமல் எதற்காக இந்த நேரத்தில் இந்த விடயத்தை எடுத்து உங்களுக்கே அது பின்னடைவை ஏற்படுத்தி கொள்றீங்க அப்படின்னு. அதற்கு காரணம் என்னங்கிறத நம்மளே சொல்லிடுவோம். கடந்த 2 வார காலமாக தமிழ்நாட்டில் திராவிடத்தினுடைய பிம்பமாக இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி, அந்த ஈவே ராமசாமியை கொஞ்சம் கொஞ்சமாக வெங்காயமாக உரிச்சு கண்ணில் கொட கொடமாக தண்ணி வர வச்சு நாம் தமிழர் கட்சி ஒரு அடி அடிச்சது. இதிலிருந்து மீண்டு வர முடியாத திராவிட இயக்க தலைவர்கள், எராமீசை பெரியவர்கள், இன்னும் எண்ணற்ற போர் வீரர்கள், முட்டி மைனர் ஒரு பக்கம், கோணவாய மனோஜ் ஒரு பக்கம், இன்னும் ட்ரைப்ஸ் கரிகாலன், இன்னும் எண்ணற்ற பேர் அனைவரும் உள்ளுக்குள்ள உள்காயம் நிறையா பட்டு நிறையா மருந்து போட்டு இன்னும் மாறாத வடுவோடு புலம்பிக் கொண்டு இருக்கிறானுங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன முடிவெடுக்கிறானுங்கன்னா, திராவிடத்தினுடைய பிம்பமாக இருக்கக்கூடிய ஈவே ராமசாமியை உடச்சிட்டானுங்க, கை வச்சிட்டானுங்க பரமா, சாவு பயத்தை காட்டிட்டானுங்க பரமா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நாம் தமிழர் கட்சியோட அடையாளமாக இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் மீது ஒரு அவதூறை கிளப்பணும். சீமானுக்கு வலிமையே அங்கே தான் இருக்குது. சீமானுடைய பலமே தலைவர் பிரபாகரன் தான். அந்த பிரபாகரனுடைய பிம்பத்தை நம்ம உடைக்கணும் அப்படின்னா இந்த 2 சந்திப்பும் போலி என்று ஒருவரை வச்சு கதை சொல்ல விடு, ஒருவரை வச்சு பொய் சொல்ல விடு அப்படின்னு சொல்லி சங்ககிரி ராஜ்குமாரை உள்ளே கொண்டு வரானுங்க. இந்த சங்ககிரி ராஜ்குமார் யாரு? அவரும் ஒரு பெரியாரியவாதி, திராவிட இயக்கத்தில் பயணிக்கக்கூடியவர். ஈழத்தில் எப்படி தலைவர் பிரபாகரன் எங்களுக்கு தலைவரோ, தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் தான் எங்களுக்கு தலைவர்னு அவர் பல வசனகர்த்தா வேலையெல்லாம் அவரும் பார்க்கக்கூடியவர் தான். அது எப்படி சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் ட்விட் போட்ட உடனே நேரடியாக சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு நேர்காணல் போவதே அது எப்படி? சங்ககிரி ராஜ்குமாருங்கிறது பிரபலமான இயக்குனரும் கிடையாது, பிரபலமான நடிகரும் கிடையாது, நிறையா ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடியவரும் கிடையாது. அவர் ஒரு சாதாரண ஒரு இயக்குனர், அவ்வளவுதான். அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு கருத்து போட்டா அப்படின்னா அது வந்து பெரிய விவாதமாக மாறுவதற்கே பல மணி நேரம் ஆகணும், பல நாட்கள் கூட ஆகணும். எவனா தேடி பிடிச்சி இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் போட்டிருக்காரு அப்படின்னு அவர் போட்ட உடனேயே அதை உடனே திராவிட திருவாளர் அனைவரும் பெரிய ஃபேமஸ் ஆக்குறீங்க. ஓவர் நைட்டில் ஒபாமா ஆன கதையா உடனே அதை வந்து பேசுபொருளாக மாற்றுவது, உடனே சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு அவர் வந்து நேர்காணல் கொடுக்கறது, உடனே நியூஸ் 18 தமிழ்நாடு, தந்தி தொலைக்காட்சி, புதிய தலைமுறை, எப்படா உங்களால் மட்டும் முடியுது? இப்போ ஈவே ராமசாமியை நாம் தமிழர் கட்சி விமர்சனம் செய்ததுனால இன்னைக்கு தலைவர் பிரபாகரன் அவர்களை வைத்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறது. பெரியாரும் பிரபாகரனும் ஒன்றா? பெரியாருடைய கைத்தடியும் பிரபாகரனோட துப்பாக்கியும் ஒன்றா? தமிழ் தேசியம் என்கிற பெயரில் எங்களுடைய முன்னவர்களை எத்தனையோ பேராசை காட்டி ஆசை வார்த்தைகளை சொல்லி சமரசம் செய்ய வைத்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்களை சமாதானம் பண்ணி உங்கள் அரசியல் உங்களோட பயணிக்க வைத்திருக்கலாம். ஆனால் இது தலைவர் பிரபாகரனுடைய வழிவந்த பிள்ளைகள் பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சண்டை செய்ய விடாமல் சமாதானம் செய்ய வச்சு சமரசம் செய்ய வச்சு உங்களோடு பயணிக்க வைக்க முடியாமல் நீங்கள் தடுமாறுவதனால தான் இது போன்ற அவதூறுகள் இன்னைக்கு வெளியில் வந்து தேங்கி நிற்கிறது. அதாவது விஜயகாந்த்னு நினச்சிட்டானுங்க போல. விஜயகாந்த் எப்படி சமூக ஊடகத்தின் வாயிலாக கேலி பொருளாக மாற்றி அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணோம், அந்த கட்சியை டேமேஜ் பண்ணோம், மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை உடைச்சோமோ அதுபோல் நாம் தமிழர் கட்சியை உடைச்சிடலாம்னு அந்த ஒரே ஒரு புகைப்படத்தை வச்சு நீ நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திடுவ. கேட்டால் அது போலிங்க, புகைப்படம் போலி, இது சீமான் போலி, எல்லாமே போலி. போலின்னு சொன்ன தான் நமக்கு ஒரு ஞாபகம் வருது. 2 வருடத்திற்கு முன்னாடி சச்சின் பாபுன்னு ஒருத்தவர், மாற்றுத்திறனாளி இந்திய கிரிக்கெட் அணியினுடைய நான் ஒரு தலைவர், நான் பல நாடுகளுக்கு போய் கிரிக்கெட் விளையாடி உலகக்கோப்பையை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி தலைமைச் செயலகத்துக்கு போய் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களையும் அன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் 3 பேருக்கு விபூதி அடித்து கோப்பையை முன்னாடி வச்சு படம் எடுத்துகிட்டு வந்து படம் போட்டு காமிச்சது இந்த திராவிட மாடல் ஆட்சி. இறுதியில் அந்த சச்சின் பாபுங்கிறது போலி, அந்த கோப்பைங்கிறது போலி, அவர் இந்திய அணியினுடைய வீரர் என்பதும் போலி. இந்திய அணி அப்படி ஒரு விளையாட்டு விளையாடவும் இல்லை, அந்த கோப்பை வாங்கவும் இல்லை, அனைத்தும் போலி. அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி, நான் இந்திய அணியினுடைய கேப்டன், நான் உலக நாடுகள் முழுவதும் போய் கிரிக்கெட் விளையாடி இருக்கேன், அதற்கான கோப்பை இதுதான் சொல்லி தலைமைச் செயலகத்துக்குள்ளே வந்து அப்பா மையன் 2 பேரையும் ஏமாற்றிட்டு படம் எடுத்துட்டு பரிசு தொகையை வாங்கிட்டு போனேன். அந்த போலியவே கண்டுபிடிக்க துப்பு இல்லாத இந்த திராவிட கூட்டம் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர் பிரபாகரனோடு சந்தித்த புகைப்படம் போலி என்றும் அதை வந்து எடிட் செஞ்சு கொடுத்தது நான் தான், என் கையால் தான், அது 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் கொடுத்தேன், நான் அத்தனை நாளாக நான் கண்டுக்கலை, இப்போ தான் அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இப்போ தான் எனக்கு அறிவாலயத்திலேருந்து பேமெண்ட் வந்துச்சு, இப்போ தான் சுபவீர பாண்டியன்கிட்ட பேமெண்ட் வந்துச்சு, இப்போ தான் திமுக கிட்ட இருந்து அழுத்தம் வந்துச்சு, அதனால் இந்த பொய்யை நான் உண்மையாக பேசுகிறேன் அப்படின்னு சங்ககிரி ராஜ்குமார் இன்னைக்கு வெளியில் வந்து பேச தொடங்கியிருக்கிறாரு. நீங்கள் 1000 விமர்சனத்தை அள்ளி வீசினாலும் லட்ச விமர்சனத்தை உருட்டி போட்டாலும் சரி, தமிழ் தேசியம் என்கிற ஒரு சித்தாந்தம் ஒருபோதும் திராவிடத்திடம் மண்டியிடாது, மண்டியிட வைக்கவும் முடியாது. தலைவரோடு சந்தித்த சந்திப்பு என்பது உண்மையிலேயே ஒரு விடுதலை போராட்டத்தில் மிக முக்கியம் வாய்ந்த ஒரு சந்திப்பு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழீழம் என்கிற ஒரு விடுதலை கனவை வந்து கடந்து போகணும், அதை மறந்து போகணும், இன்னும் இதையே பேசிக்கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில் தமிழீழத்தில் நடந்த அந்த இனப்படுகொலையை நீர்த்து போக விடாமல் இன்னும் உலக தமிழர்களிடையே அதை கொண்டு போய் சேர்த்து கொண்டு இருக்கக்கூடிய உன்னதமான பணியை நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டு இருக்கிறது. அதை தாங்கிக் கொள்ள முடியாத இந்த திராவிட கூட்டம் அண்ணன் சீமான் அவர்களுடைய அபரிவிதமான வளர்ச்சி, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனியாக போராடுகிறது, நம்ம எதிர்ப்பதற்கு நாம் தமிழர் கட்சி வருகிறதா, நாம் தமிழர் கட்சி எதிர்த்து நம்ம களமாடணுமா என்கிற ஒரு ஐயம். அப்போ நாம் தமிழர் கட்சியை தடுமாற விட வேண்டும் என்றால் அவர்களுடைய மடைமாற்றம் செய்வதற்கு நம்ம என்ன செய்வது என்று யோசிக்கும் பொழுது தலைவர் பிரபாகரனோட புகைப்படம், இன்னும் பலவிதமான அவதூறு, இன்னும் கட்சியில் இது நாள் வரைக்கும் என்னைய சோதனை, கட்சியில் காலி செய்வது, கட்சியின் மீது அவதூறு, பாஜக கைகூலி, RSS கைகூலி, எத்தனையோ விடயங்களை சொல்லி பார்த்த திமுக திராவிட திருட்டு கூட்டம் இன்னைக்கு மீண்டும் 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த விடயத்தை தூக்கிட்டு வந்துச்சோ அதே விடயத்தை இன்னைக்கு தூக்கிட்டு வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திடலாம்னு அவங்க ஒரு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கிறார். அதற்கிடையில் உண்மைகள் அனைத்தும் இன்னைக்கு புகைப்படமாக, ஆதாரங்களாக, பல வாக்கு மூலமாக வெளிவந்து கொண்டு இருக்கும் பொழுது திராவிடம் என்ன செய்யறதுனே தெரியாம மண்டியிட்டுக்கிட்டு இருக்கு.